நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
கடற்படை விமான விபத்து, மாமன்னர் தம்பதி, சிலாங்கூர் சுல்தான், பிரதமர் ஆழ்ந்த இரங்கல். கோலா குபு பாருவில் தேசிய கூட்டணி இந்திய வேட்பாளரை களமிறக்க வேண்டும். தலோக் இந்தான் ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலய சித்ரா பௌர்ணமி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. அஸ்மின் அலியுடன் இணைந்து சுரேந்திரன் தனது போராட்டத்தை தொடர வேண்டும். மாற்றுத்திறனாளி ஆடவருக்கு எதிராக சுடுநீர் ஊற்றிய மாதுவிற்கு 10 ஆண்டுகள் சிறை, 6000 ரிங்கிட் அபராதம்.
பேரா மாநிலத்தின் லுமுட்டில் உள்ள அரச மலேசிய கடற்படை தளத்தில் இன்று காலை 2 ஹெலிகாப்டர்கள் மோதி விபத்துக்குள்ளான சம்பவத்தில் மரணமடைந்த 10 அரச மலேசிய கடற்படை உறுப்பினர்களுக்கு மாமன்னர் தம்பதி, சிலாங்கூர் சுல்தான், பிரதமர் ஆகியோர் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளனர்.
இந்த விமான விபத்தில் உயிரிழந்த மலேசிய கடற்படை உறுப்பினர்களை பிரிந்து வாடும் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிப்பதாக மாமன்னர் தம்பதி தமது முகநூல் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான முழுமையான தகவல்களை பெறுவதற்கு மலேசிய ஆயுதப்படை விரிவான விசாரணையை நடத்த வேண்டும் என்று தாம் விரும்புவதாகவும் மாமன்னர் தம்பதி தனது பதிவில் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து சிலாங்கூர் சுல்தான் சுல்தான் ஷராஃபுடின் இட்ரிஸ் ஷா விமான விபத்து குறித்து தனது ஆழ்ந்த வருத்தத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த விபத்து மலேசிய கடற்படைக்கும் நாட்டிற்கும் பெரும் இழப்பு என்றும் அவர் குறிப்பிட்டார். மலேசிய கடற்படையின் கேப்டனாக இருக்கும் சுல்தான் ஷராஃபுடின் விமான விபத்தில் உயிரிழந்த உறுப்பினர்களின் சேவை, அர்ப்பணிப்பு மற்றும் தியாகத்தை பெரிதும் போற்றுவதாகவும் அவர்களின் ஆன்மா சாந்தியடைய பிரார்த்திப்பதாகவும் அவர் கூறினார். மேலும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இந்த விமான விபத்தில் மரணமடைந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டார். விபத்துக்கான காரணத்தை கண்டறிய தற்காப்பு அமைச்சகம் உடனடி விசாரணையை நடத்தும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் தற்போது இந்த கடினமான காலத்தை வலிமையோடு எதிர்கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
குவாலா குபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய கூட்டணி இந்திய வேட்பாளரை களமிறக்க வேண்டும். உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி இதனை அறிவித்தார்.
இந்திய வேட்பாளரை நிறுத்தினால் எதிர்க்கட்சி கூட்டணிக்கு இந்தியர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். மேலும் மலாய்க்காரர்கள் அல்லாதவர்களின் ஆதரவையும் எதிர்க்கட்சி கூட்டணி பெறும். தேசிய கூட்டணி இந்திய வேட்பாளரை நிறுத்துவதன் மூலம் பெரிய வரவேற்பையும் பெற முடியும். நம்பிக்கை கூட்டணி இந்திய சமுதாயத்தை புறக்கணித்து இருப்பதால் இந்திய வாக்காளர்களின் ஆதரவை எதிர்க்கட்சிக்கு திரட்டுவோம் என்று ராமசாமி கூறினார்.
தெலுக் இந்தானில் அமைந்துள்ள ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலய சித்ரா பௌர்ணமி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது.
100 ஆண்டுகளுக்கு மேல் மிகவும் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தின் சித்ரா பௌர்ணமி திருவிழாவிற்கு நாடு முழுவதிலும் இருந்து பக்தர்கள் திரண்டனர். மலேசிய திருநாட்டில் சித்ரா பௌர்ணமி திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் ஆலயங்களில் இதுவும் ஒன்றாகும். பேராவில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் அதிகமான பக்தர்கள் அலையென திரண்டு வந்து ஸ்ரீ தண்டாயுதபாணியின் தரிசனத்தை பெற்று சென்றனர். இவ்விழாவிற்கு பேரா ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன், பாசீர் பெர்டாமார் சட்டமன்ற உறுப்பினர் ஊ கா லியோங் ஆகியோர் சிறப்பு வருகை புரிந்தனர். தலுக் இந்தான் ஆலயம் எதிர்ப்புறம் உள்ள சாலைக்கு ஜலான் தண்டாயுதபாணி என்று பெயர் சூட்டப்படும் என்றும் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் சிவனேசன் கூறினார்.
கெஅடிலான் கட்சியின் முன்னாள் துணைத் தலைவர் அஸ்மின் அலியுடன் இணைந்து சுரேந்திரன் போராட்டத்தை தொடரட்டும். கெஅடிலான் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் டாக்டர் சத்யபிரகாஷ் இதனை கூறினார்.
கெஅடிலான் கட்சியின் முன்னாள் உதவித் தலைவரான சுரேந்திரன் அக்கட்சியை கடுமையாக சாடியுள்ளார். குறிப்பாக கொள்கை தவறிய கெஅடிலான் கட்சி இறந்துவிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். சுரேந்திரன் அவ்வாறு பேசியதில் எந்த அதிர்ச்சியும் இல்லை. காரணம், அஸ்மின் அலியுடன் இணைந்தால்தான் அவர் இவ்வாறு பேசுகிறார். சுரேந்திரன் போன்றோர் ஒழுக்கம், கொள்கை பற்றி பேசுவது மிகவும் விந்தையாக உள்ளது. சில கெஅடிலான் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இணைந்து ஷெரட்டன் நகர்வு மூலம் அஸ்மின் அலி கட்சிக்கு துரோகம் இழைத்தார். அப்படிப்பட்டவருக்கு வழக்கறிஞரான உங்களின் ஒழுக்கமும் கொள்கையும் எங்கே போனது? நண்பர் சுரேந்திரன் பர்சத்துவில் அஸ்மினுடன் இணைந்து தனது போராட்டத்தை தொடர வேண்டும். இதை தாம் அவருக்கு பரிந்துரை செய்வதாகவும் டாக்டர் சத்யபிரகாஷ் கூறினார்.
மூளை வளர்ச்சி குன்றிய இந்திய ஆடவர் ஏ சோலைராஜுக்கு எதிராக சீன பெண்மணி ஒருவர் சுடுநீரை ஊற்றியது தொடர்பில் நீதிமன்றத்தில் அந்த பெண்மணிக்கு எதிராக குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் அப்பெண்மணிக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 6000 ரிங்கிட் அபராதமும் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
அப்பெண்மணியின் செயல் மிகவும் கொடூரமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது என்று நீதிபதி அஃசால் ஃபாரிஸ் அஹ்மத் கைருடின் கூறினார். மாற்றுத்திறனாளி வர்க்கத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் யாவும் இந்நாட்டில் பொறுத்து கொள்ள முடியாத ஒன்றாகும். அவர்களுக்கு எதிராக அநீதிகளை நாம் இழைக்கக்கூடாது என்றும் அவர் திட்டவட்டமாக கூறினார். முன்னதாக கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி அடுக்குமாடி குடியிருப்பின் மின் தூக்கியில் மாற்றுத்திறனாளியான சோலைராஜ் மீது ஓசோக்கி எனும் சீன பெண்மணி சுடுநீரை ஊற்றினார். இந்த விவகாரம் தொடர்பாக ஓசோக்கி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.